சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய, சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய, வெற்றி வேல் முருகனுக்கு ஹரரோஹரா. முதகரத மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம் சகம் விலாசி லோகரட்சகம் அநாயகைக நாயகம் விநாசி தேவதைத்யகம் நதாசு பாசு நாயகம் நமாமிதம் விநாயகம் நமாமிதம் விநாயகம். இன்று ஆடி மாதம் 1ஆம் தேதி விநாயகருக்கு பிள்ளையார் பூஜைன்னு இன்னைக்கு கொண்டு வாங்க, பிள்ளையார் நோன்புன்னு இன்னைக்கு கொண்டாடுவாங்க. ஆகையினாலே இந்த சங்கராச்சாரியார் பண்ணின கணேச பஞ்சரத்னத்திலிருந்து முதல் பாட்டை இப்ப கவனிச்சோம். அந்த விநாயகருடைய அருள் இருந்தா எந்த விதமான வினைகள் இருந்தாலும் போகும். அவர் யானை கடவுள், நம்ம எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய தெய்வம் முருகப்பெருமானுடைய அண்ணா.
அப்ப அவர் சும்மா இருப்பாரா? இந்த வாழ்க்கையை பத்தி இங்க அருணகிரிநாதர் பேசியிருக்கிறத நம்ம கவனிக்க போறோம். இந்த வாழ்க்கை இருக்கிறது ரொம்ப துளியான வாழ்க்கையிலே இறைவனுடைய அனுகிரகம் எவ்வளவு நமக்கு தேவை, எப்படி நாம சொன்னோம், அந்த சிறிய வாழ்க்கையிலே பெரிய பெரிய துன்பங்களையும் கொடுத்து இந்த வாழ்க்கையை எதுக்குன்னு ஆகிற அளவுக்கு ஆக்கிடுறாங்க. அந்த திருப்பி கொடுக்கறதுக்கு இறைவனுடைய திருவடியை தவிர்த்து வேற எதுவும் இந்த வாழ்வை சிறப்பாக ஆக்காது என்பதற்கு உறுதியான பாடல் இந்த பாடல். இவர் அனுபூதியில வந்து 30 பாடல் 31வது பாடல் வரும்போது அருணகிரிநாதர் அனுபூதி நிலையை பெற்ற காரணத்தினாலே இந்த வாழ்க்கையினுடைய துன்பம் எவ்வளவு, அந்த துன்பத்துக்கு இறையருள் எவ்வளவு தேவை என்கின்ற உணர்வை எடுத்து சொல்லுகிற பாடலாக இந்த பாடல் அமைகிறது. பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனேன்னு சொன்னார். வார்த்தை பார்ப்போம். பாழ்வாழ்வு எனும் பாழ்படுவதாக இந்த வாழ்க்கை என்கின்ற இப்படுமாயிலே, இந்த பெரிய மாயையாகிய இந்த உலகத்திலே வீழ்வாய் என விழுந்து கிடப்பாய் என்று என்னை விதித்தனைய, எனக்கு விதி எழுதிட்டிய முருகா, நீ இங்க வந்து போய் பொறப்ப கஷ்டப்படுவேன்னு விதி எழுதி வச்சுட்டியே. தாழ்வானவை இழிந்த செயல்கள் செய்தன முன்பு செய்த வினைகள்னாலே உளவோ ஏதாவது இருக்குமோ வாழ்வாய். அதனால நான் வந்து பிறந்திருக்கேன், பழைய வினையினாலே வந்து பிறந்திருக்கேன், அதனால எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன வாழ வைக்கின்ற நீ வாழ்வாய் வாழ்வாய் வெற்றிவேல் முருகா மயில் வாகனனே, மயில வாழ்கின்ற முருகப்பெருமானே நீ வாழ்வாய்ன்னு. இந்த வைஷ்ணவத்துல பல்லாண்டு பாடுதல்னு பார்த்திருப்போம். சுவாமிக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்திருக்காப்புன்னு பாடியிருப்பாங்க. அந்த பல்லாண்டு பாடுற மாதிரி இங்க ஒரே ஒரு வார்த்தையில வாழ்வாய் இனி நீ அப்படின்னு பல்லாண்டு பாடியிருக்கார் அருணகிரிநாதர் சொன்னா அது மிகையாக. கஷ்டம் துன்பம் அதிகமா வருகின்ற சமயத்துலதான் இறைவனை நாம நினைப்போம். அந்த துன்பங்கள் வந்து சேருகின்ற சமயத்திலே அருணகிரிநாதர் உன் நீ வாழ்வா முருகா அப்படின்னு சொன்னாக்க என்ன அர்த்தம்னா நிந்தாஸ்துதி, என்னை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு நீ மட்டும் சௌக்கியமா இருக்கே முருகா என்ற மாதிரி அர்த்தம் எடுத்துக்கலாம். ஆனா அப்படி அந்த அளவுக்கு அவர் கேட்பாருங்கிறது கிடையாது. அவர் என்ன கேட்கிறாருன்னா, துன்பப்படுகின்ற இந்த வாழ்க்கையில இருந்து விடுப்ப கொடுப்பாயே முருகா, நீ எப்பொழுது இருந்து கஷ்டப்படுகின்ற எல்லாருக்கும் என்னன்னைக்கும் சாஸ்வதமா இருந்து ஓவியம் போல அன்பு தருவாயே முருகா, ஓமெழுத்தில் அன்பு மிகவூறி ஓவியத்தில் அந்தம் அடைவு அருள்வாயேன்னு கேட்கிறாங்க. அந்த அளவுக்கு என்னைக்கும் ஒரு போல இருந்து எல்லாரையும் காப்பாத்துவாய முருகான்னு வேண்டிக்கிற மாதிரி மயில்வாகனே மயில்வாகனனே, பாழ்வாழ்கள் என்கின்ற வாழ்வு என்று சொல்லப்படும் இந்த படுமாயிலே வீழ்வாயாக என்று எனக்கு கட்டளையிட்டியா? நான் தாழ்வான காரியங்கள் செய்தன உண்டோ? அதனால்தான் பிறந்தேனோ? இனியும் உன்னை வாழ்த்தாமல் இருப்பேனா? இனி உன்னை வாழ்த்துவேன். ஏன் எனக்கு இந்த ஜென்மத்தை அளித்தாய்? பாழ்வாழ்வு என்னும் மாயில் வீழ்த்தினாய். தாழ்வானவற்றை நான் செய்திருந்தால் அல்லவா இப்படி பிறக்க வேண்டும்? அவை நீங்க இப்பொழுதே உன்னை வாழ்த்துகிறேன். வாழ்வாய் இனி நீ மயில்வாகனே என்றேன். மேன்மை தரும் இந்த வாழ்த்து இனி கை கொண்டருளுதல் பாழ்வாழ்வை நீக்கி பெருவாழ்வை எனக்கு கொடுத்தருவாய் முருகா என்று வேண்டுகின்ற அளவிலே இங்கே பாடியிருக்கிறார்கள். இங்க அருணகிரிநாதர் நல்லா வாழ்க்கையில வாழற ஒரு ராஜா, சௌக்கியமா இருக்கான், பெரிய அரண்மனை கட்டிட்டு இருக்கான். சூரியனை தொடர்றது அந்த அரண்மனை. அந்த அரண்மனையில நாலா பக்கம் பாட்டு சத்தம் கேட்கறது. அழகான பெண்கள் வந்திருக்காங்க, வெண்கவரி வீசுறாங்க. அவருக்கு மயில் எடுத்து மயில் தோகையால வீசுறாங்க. கைகள் எல்லாம் வள குலுங்குற சத்தம் கேட்கறது. அப்படி பணிவிடை செய்கின்ற பெண்கள் அவன் காலை பிடிச்சு விடுறாங்க. அவன் அழகா சிம்மாசனத்துல போய் உட்கார்றான். அவன் உடம்புல சாந்து சந்தனம் எல்லாம் எடுத்து வாரி வாரி பூசுறாங்க. தங்கத்தினால் ஆன கிரீடத்தை தலையில வைக்கிறாங்க. இப்படி சௌக்கியமா இருக்கும், எனக்குத்தான் எல்லாம் அந்த நாடு சொந்தம், எதிர்நாட்டையும் பிடிச்சி விடுவேன்னு சண்டை போட்டு நாட்டையெல்லாம் பகையெல்லாம் பிடிச்சி எடுத்து வச்சுக்கிறான். இப்படி சௌக்கியமா வாழுறான் ஒரு ராஜா. அப்படி வாழ்ந்த ராஜா கடைசியில இறந்து போனா என்ன ஆகும்? கொளுத்துவாங்க. எரிஞ்சு போனா ஒரு பிடி சாம்பல் தான். இந்த உலகத்தெல்லாம் எனக்குன்னு அடக்கிட்டு இருக்கிற ராஜா. அதை ஒரு பாட்டுல அருணகிரிநாதர் சொல்ற, தினமணி சாரங்கபாணி, சாரங்கபாணின்னா மகாவிஷ்ணு கையில சாரங்கம் என்கின்ற வில்ல வச்சுட்டு கும்பகோணத்துல படுத்திருக்காரு. அந்த சாரங்கபாணி மாதிரி வில்ல அசைச்சு சௌக்கியமா சந்தோஷமா அரசனா வீட்டிருக்கின்ற தினமணி சாரங்கபாணி என மதில் நீண்டு சால தினகரன் ஏய்ந்த மாளிகையில் ஆரம். சூரியன் வர்ற அளவுக்கு பெருசா மண்டபம் கட்டின்னு இந்த மாளிகையில் வாழ்கின்றான். செழுமணி சேர்ந்த பீடிகையில் நிறைய ரத்தனங்கள்லாம் அமைச்சிருக்காங்க. அந்த சிம்மாசனம் பீடிகையில் வாய்ந்த பாடல் வைரியர் சேர்ந்து பாட, ரெண்டு பக்கமும் வைரியத்து பெண்கள் எல்லாம் சேர்ந்து பாடுறாங்களாம். இன வளை பூண்டு கையார், கையில எல்லாம் வளை போட்டுக்கிட்டு வரியிடை வேய்ந்து மாலை புழுககில் சாந்து பூசி, அவன் மேல சாந்து சந்தனம் எல்லாம் பூசுறாங்க ராஜா மேரி. அப்படி அரசாகி இனிது இருமாந்து வாழுகின்ற வாழ்க்கை, இனி இருமாந்து வாழும் இருவினை, வினைகள்னாலதான் பிறந்தான். நல்ல வினை செஞ்சு பிறந்து சந்தோஷமா இருந்தா கூட அவனுக்கு இருவினை நீண்ட காயம், நல்ல இருவினையால வந்து பிறந்து ஏற்படுத்தின இந்த உடம்பானது, காயம்னா உடம்பு, ஒரு பிடி சாம்பலாக்கி விடலாமா? அது எரிஞ்சு போனா ஒரு பிடி சாம்பலா தான் போயிடும். அதனாலதான் இந்த வாழ்க்கை பாழ்வாழ்வு அப்படின்னு சொன்னாரு அருணகிரிநாதர். இந்த வாழ்க்கை பாழ்வாழ்வுன்னு சொல்ற காரணம் இதுதான். இது வந்து நல்லா இருந்த வாழ்க்கை, என்னோட வாழ்க்கை துன்பப்படுகின்ற வாழ்க்கை. ஒரு கூனி ரத்தமோடு தோல் உடுத்தி உயர் கால் கரத்தின் உருவாகி ஒரு தாய் வயிற்றினிடையே உதித்து உழல் மாயமிக்கு வருகின்ற காயம் இந்த சரீரம்.
பழசாயிரப்பொடி இளையாய் விரித்து பரிதாபமுற்றும் அடியா மடியாமுன் பரிவால் உள்ளத்தில் முருகா என்னும் சொல் பகர் வாழ்வு எனக்கு அருள்வாயே. இந்த அழிஞ்சு போய் நான் துன்பப்பட்டு அம்மா வயத்துல பிறந்து கஷ்டப்படுகின்ற வாழ்க்கையில துன்பமெல்லாம் தீருகின்ற துன்பமெல்லாம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த பாழ்வானது இது படு மாயை. இதை எப்படி கொண்டாந்து நான் போட்டப்பா எனக்கு தெரியவே இல்லையே. அந்த மாயையிலேருந்து நான் வெளியில வரணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இன்னும் எத்தனை நாள் வாழ்வேன்னு தெரியாது. ஒரு நிமிஷத்துல இந்த வாழ்வு போயிடும், மின்னலன்னு வாழ்க்கை முடிஞ்சு போகும். இந்த வாழ்க்கையில உன்னை ஒரு தரமாவது முருகா என்கின்ற சொல் பகர் வாழ்கின்ற வாழ்க்கையை எனக்கு கொடுப்பாய், என் வாழ்வு வீணா போக வேண்டாம் இன்னும் அருணகிரிநாதர் கேட்கிறார். பொறுப்பிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமான் தரு பிடி காவலவா. பிடினா யானை, வள்ளியினை கைப்பிடித்தான் தெய்வ யானையை கைப்பிடித்தான் முருகப்பெருமான். பொறுப்பிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமான் வள்ளி புனச்சிறுமான் தரு பிடி காவலவா, தரு பிடிக்கின்ற வள்ளி தெய்வ யானையை காவலவா என்று ஒரு பிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இருபிடி சாம்பலாகும், ஒரு பிடி சாம்பலாகும் சொன்னார் வாழ்க்கை. அதனால அந்த வாழ்க்கை ஒரு பிடி சாம்பலாக எரிஞ்சு போகக்கூடியது. கோழிக்கொடியன் அடிபணியாமே இந்த குவலயத்தை வாழ கருதுகின்ற மதியிலிகள். நீ வாழ்கிற வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்கியே, அந்த வாழ்க்கை சாதாரணமான வாழ்க்கைடா, எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த வாழ்க்கையை பிரயோஜனப்படுத்திக்கணுமானா சேவற்கொடி கோழிக்கொடியன் அடியை பணியாதே இந்த குவலயத்தை வாழக் கருதும் மதியிலிகள் உங்கள் வல்வினை ஊழு பெருவரை உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழ புதைத்து வித்தால் வருமோ உமக்கு அடிபிறகேன்னு சொன்னார். பைசாவை சேர்த்து வச்சுன்னு சந்தோஷமா வாழ்க்கைங்கிற வாழ்க்கை கிடையாது. முருகப்பெருமானின் திருநாமம் சொல்வதுதான் வாழ்க்கை அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லிக் கொடுக்கிறார். அப்படி இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமான வாழ்க்கை, கொஞ்ச நேரம் தான் இருக்கும், ஆனா போயிடும். அது முடிச்ச உடனே என்ன பண்றாங்க, இந்த ஆளை உடம்ப நம்ம இந்த வாழ்க்கைன்னு கட்டிக்கிட்டு அலையிறோமே இந்த சரீரத்தை என்ன பண்ணுவாங்களாம், அருணகிரிநாதர் மிக்க அழகாக சொல்லியிருக்கிறார். கட்ட கணப்பறைகள் கொட்ட குலத்து இளைஞர் கட்டி புறத்தில் அணை மீது கச்சு கிழித்து துணி சுற்றி கிடத்தி எரி கத்தி கொளுத்தி எரி கத்தி கொளுத்தி அனைவோரும் கட்டு குளித்து மனை புக்கிட்டு இருப்பரிது சுத்த பொய் ஒப்ப உயிர் வாழ்வு, சுத்த பொய் ஒப்பது உயிர் வாழ்வு, துக்க பிறப்பகல மிக்க சிவந்ததொரு சொர்க்க பதத்தை அருள்வாய். செத்தா கூட உன் திருவடியை நினைச்சுக்கிட்டேன்னா எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்பா, அப்படி சொர்க்க பதத்தை இப்போதே நீ நினைச்சுப்பான்னு சொன்னாரு. எரிஞ்சு போய் முடியறதுக்குள்ள இவங்கெல்லாம் வந்து இது வரைக்கும் நல்லா கூட இருந்த மனுஷன் சௌக்கியமா வாழ்ந்தோமேன்னு நினைக்காம அவனை கொளுத்தி விட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஐயோ அந்த உடம்புல இது பட்டுக்குச்சு, உடனே குளிக்கணும்னு அதை வந்து ஒரு தீட்டுன்னு நினைச்சிட்டு குளிப்பாங்களாம். அவ்வளவு மோசமான மனுஷங்க. சுட்டு குடித்து மனை புக்கி கிட பரிது சுத்த பொய் ஒப்பது உயிர் வாழ்வு, சுத்த பொய்யான வாழ்வு. அதனால இந்த பாழ் வாழ்வுன்னு இங்க அருணகிரிநாதர் குறிப்பிடுகின்றார்கள். பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாமுளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தேனார் மொழி வள்ளி நாயகி நாயகா, தேனார் மொழி வள்ளி நாயகி நாயகா, வானோடுளோர் தொழும் மாமயில் வாகனா, வானோடுளோர் தொழும் மாமயில் வாகனா, சேனாளுமானின் மனோகரமாகிய மணவாளா, சேனாளும் மானின் மனோகரமாகிய மணவாளா குமரேஷா, உன் சீர்பாத சேகரனாகவும் நாயினன் மோகார விகார விழாய் கெட ஓடவே சீராகவே கலையால் உன்னை ஓதவும் அருள்வாயே. ராகவன் மருகோனே, ராகவன் மருகோனே, உன் சீர்பாத சேகரனாகவும் நாயினன் மோகார விகார விழாய் கெட ஓடவே சீராகவே கலையால் உன்னை ஓதவும் அருள்வாயே. நாங்கள் தட்டழியாது திருப்புகழ் கற்கவும் ஓதவும் முத்தமிழ் தத்துவ ஞானம் எங்களுக்கு அருள் புரிவாயே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம்.